ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை ரூம் வந்து நல்லா வாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினைப்பாங்க. அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான். சும்மா சின்ன ஒரு டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சது. இப்போ வந்து நம்ம பூ வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதோட மறிக்கொழுந்து வந்து சேர்த்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மறிக்கொழுந்து பார்த்திங்கன்னா சில பேர் வைக்கவே மாட்டாங்க சாமிக்கெல்லாம். கோவிலில் தான் மேக்ஸிமம் அது வைப்பாங்க. அந்த மறிக்கொழுந்தை வந்து எல்லா சாமி ஃபோட்டோக்குமே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சாமிக்குமே நம்ம எடுத்து வைக்கும்போது பூஜை ரூம் வந்து நம்ம லாக் பண்ணிவிட்டு நம்ம திறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மொதல் நாள் வச்சுட்டு நைட்டு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இல்லை நம்ம பூஜை பண்ணும்போது எப்போ வைக்கிறோமோ வச்சுட்டு மறுபடியும் அந்த பூஜை ரூம்குள்ளே வரும்போது அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வச்சுருக்கேன் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம். எனக்கு வந்து நிறையவே கிடைக்கிது. இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால மறிக்கொழுந்து நிறைய கிடைக்கிது. இது வந்து நான் நேற்று பூஜை பண்ண ஃபோட்டோ அங்கே மேலே வச்சுருந்ததெல்லாம் வந்து விழுந்துருச்சு கீழே. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். அதனால் இனிமே தான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து பூஜைக்கு ரெடி பண்ணணும். சில பேர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து வீடு வந்து நீட் பண்ண மாட்டாங்க, மொதல் நாளே செஞ்சுடுவாங்க. நமக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து வெள்ளி செவ்வாய் அப்படிலாம் கிடையாது, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அன்றைக்கெல்லாம் வந்து நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வெள்ளி செவ்வாய் வீடு துடைக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து மொதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகாது இல்லைங்களா? ஸோ அதனால் நான் இனிமேல் தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாருங்கள், நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வச்சுருக்கேன் பாருங்கள். நீட் பண்ணலை, பூஜை ரூம் எல்லாமே அப்படியே இருக்குது. நைட்டு பூஜை பண்ணதோடு இருக்குது. நேற்று வந்து கோவிலுக்கு போனது. எல்லாமே அப்படியே இருக்குது, ஒன்றுமே எடுத்து வைக்கல இன்னும். இது வந்து வாசலில் ஏற்றுற விளக்கு. இதுவுமே வந்து நிறைய பேர் கேட்டாங்க. இதுவுமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது வந்து எண்கண் கோவில் போனோம் நேற்று, அங்கே வாங்கின பிரசாதம். அப்பா ஸ்மெல் சூப்பராக இருக்குது.